Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும்ன்ற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி வலுவாக இருக்கிறாருங்க. உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல ராகுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில துணிவு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே சிறப்பாக பெருகக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய வெற்றி வாய்ப்புகள் இன்னைக்கு வீடு தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க. நீங்கள் மனதை வந்து சரியான நேர்மையான திசையில நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நேர்மையான நிறைய விஷயங்களை வந்து நீங்க இன்னைக்கு முழுமையான ஈடுபாட்டோடு செய்யும் போது உங்களுக்கான நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக வந்து சேர்ந்துள்ளதுங்க. ஏன்னா உடலும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரும், மனமும் சிறப்பான வகையில் செயல்படுங்கிறதுனால மும்மடங்கு பலம் உங்களுக்கு பெறுங்க. பண வரவுகளை தாராளமாக நீங்கள் இன்றைய தினம் நிறைய கிரியேட் பண்ணிக்க முடியுங்க. பண வரவுகளை நிறைய சம்பாதிக்க முடியும். எனவே அனைத்து விதமான முயற்சிகளும் இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளுங்கள். எல்லா விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு நல்ல வெற்றிகரமாக முடியக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
நிறைய முயற்சிகளை செய்ய வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அதன் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். மற்றவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மற்றவங்களுக்கு உதவி செய்து நீங்களும் பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும் அப்படின்னா அதற்கான அழைப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக அதில் நீங்க கலந்துக்கங்க. குடும்பத்தோடு சேர்ந்து கலந்து கொள்வதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட்டை எங்களை பெற முடியும். பண வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். தேவையில்லாத சில சிந்தனைகள்லாம் உங்க மனசுல இருக்கிறதுனால சில குழப்பங்கள் ஏற்படலாம். எனவே வித்தியாசமான சிந்தனைகளை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட் இன்னைக்கு யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா இன்னும் நல்ல சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதுவரையும் உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. பெண்டிங் ஒர்க் எல்லாத்தையுமே உங்களால் முடிக்க முடியுங்க. உங்களது தேவைகள் என்னவோ எல்லா விதமான தேவைகளும் நிகழ்கால தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். வீடு சார்ந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்காக ஏதாவது கடன் உதவிகளுக்காக நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது எல்லாமே இன்னைக்கு சாதகமாக கிடைக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வெற்றிகள் நிறைய வந்து சேருங்க. பண வருமானம் திருப்திகரமாக அமையும். எனவே எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கான வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஏன்னா எல்லா முயற்சிகளும் வெற்றிகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குழப்பம் தரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க மனதிலிருந்து தள்ளி வைத்து விட்டு இன்றைய தினம் நீங்கள் சூப்பராக இன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அவுட்டிங் போறது மூலமாக நல்ல ஆனந்தம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. யாரோட உதவியும் இல்லாம உங்களால் நிறைய பணம் நீங்க சம்பாதிக்க முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்க நேரத்தை வந்து தவறாக பயன்படுத்துறீங்கன்னா காதலர் கூட நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாதுங்க. உங்களது மனம் குறைந்த காதலர் எந்த அளவுக்கு முக்கியமானவர் அப்படின்றத நீங்க இன்னைக்கு உணர்ந்து உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி உங்க காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு திருமண வாழ்க்கைக்கு நீங்க கொண்டு செல்வதற்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக நீங்க செய்யலாங்க. ஆனா எந்த விதமான பேச்சுவார்த்தையும் உங்க காதலர் கூட நீங்க செய்யும் போதும் நீங்கள் வந்து அவருடைய உணர்வுகள் என்னங்கிறத நீங்க புரிந்து கொண்டு அதுக்கும் கொஞ்சம் மதிப்பு அளித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் சில தொலைதூர தூரத்து உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேருங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கு குடும்பம் முழுவதும் சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. சில விஷயங்களை வந்து நீங்க நக்கலாக நையாண்டியாக பேசுறதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத உங்க கற்பனையை வந்து கலந்து விட்டு உண்மையை வந்து நீங்க குறைத்துக் கொள்ளக்கூடிய வகையில சில விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைந்து விடும். அதனால தேவையில்லாத விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்காதீங்க. மேலும் நீங்கள் வந்து உண்மையை என்னவோ அதை மட்டும் பேசுவது இன்னைக்கு இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளையும் நல்ல மதிப்பையும் உங்களுக்கு உருவாக்கி தருங்க.
இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது திருமண வாழ்க்கையில, உங்க இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை நீங்கள் அடைந்தது எவ்வளவு முக்கியம், உங்க வாழ்க்கை துணையை உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டண்டான ரோலை உங்க வாழ்க்கையில வகிக்கிறார் அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ள செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். எல்லா விதமான பலமும் உங்களுக்கு இன்னைக்கு வந்துள்ளதுங்க. பணமும் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு வந்து சேர்றதுனால பண பலமும் உங்களுக்கு கூடும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதுனால உங்க காரியங்களை சிறப்பாக ஈடுபட்டு நல்ல நேர்மையான வகையில உங்க மனதை வந்து செலுத்தி நிறைய வெற்றிகளை பெற்று இந்த தினத்தை புகழ்மிக்கதாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே முயற்சி செய்து கொண்டே இருங்கள், வெற்றிகள் வந்து சேரும். தேவையில்லாத குழப்பங்களை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில சிந்தனைகள் இருந்தால் அதெல்லாம் தவிர்த்து விட்டு இன்னைக்கு வேலை செய்யுங்க. சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரோடும் கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லதுங்க. தேவையில்லாத வித்தியாசமான யோசனைகளை இன்னைக்கு தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக ஈடுபடுங்கள். செலவுகள் அதிகமாக பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல. இன்றைய தினம் ஆர்குமெண்ட் யாரு கூடயும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்கள், மனை சார்ந்த விஷயங்களுக்காக உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. கடன் உதவிகள் கேட்ட இடத்துல கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல லாபம் உண்டுங்க. உங்க தேவைகள் இப்ப என்ன தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் உங்களால. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.